Jayachandran grand opening, Keelkattalai near Madipakkam.
மூன்று நாட்களுக்கு பிறகு இந்த ஒரு விளக்கம் அப்படின்றது வந்து ஒரு கரெக்டா தன்னிலை விளக்கத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆனா தான் கட்சிக்காரன் மீது வந்து நீதிமன்றம் வந்து பதினைந்து நாள் காவலிலே எடுக்க வேண்டும் என்று சொன்னதற்கு பின்புதான் முதல் முறையாக விஜய்க்கு வந்து இரங்கல் அறிக்கை தெரிவிக்க வேண்டும் என்கிற எண்ணம் வருகிறது.
அவ்வளவு சுயநலவாதியா விஜய்?
அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? தாவேகாக்காரர்கள் யாருமே களத்துல இல்ல, எல்லாருமே சுவிட்ச் ஆஃப் செய்து விடுகிறார்கள். அந்த இடத்தை வந்து குண்டு விழுந்த இடத்திலே காணாமல் போனவர்களை போல எல்லாருமே சிதறி ஓடி இருக்கிறார்கள். நீங்க கூலிப்படை கொலைகாரன் தான் ஒரு கொலையை செஞ்ச முன்னாடி அந்த இடத்தை விட்டு தப்பித்து ஓடுவேன். சிஎம் சார் என்னை பழி வாங்க வரையலா ஒத்தைக்கு ஒத்தைய வரையான்னு மட்டும் தான் கேட்கல, பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதாங்க இது சினிமா டைலாகா இல்லையா?
இல்ல பழி வாங்கணும், என்ன பழி வாங்குங்க அப்படின்றாங்க.
Discover the charm of luxury living at Madipakkam.
ஒரு எளிய ஒரு லாஜிக்கான ஒரு கேள்வி கேட்கிறேன். திரும்பி போவதற்கு மட்டும் அவர் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல அந்த இடத்தை எப்படி அவரால் கடக்க முடிகிறது?
இதே லாஜிக்கான கேள்வி அவர் இன்னொன்னு கேட்கிறார் சார். ஐந்து மாவட்டங்கள்ல எதுவுமே ஆகல, கரூர்ல மட்டும் ஏன் நடந்துச்சு?
அரசுக்கு எதிராக கலவரம் செய்வதற்கு தாவேக்காரர்கள் தயாராக இருங்கள், தாவேகா கட்சிக்காரர்கள் அரசுக்கு எதிரான கலவரம் செய்வதற்கு தயாராக இருங்கள் என்று மறைமுகமாக அழைப்பு விடுகிறார் ஆதவர்ஜுனா. அதனால விஜய் ஒரு நாளும் அரசியல்ல வந்து அவர் வந்து பொருத்தமற்றவர், அவர் அன்பிட், ஒரு கோழை, ஒரு பிரச்சனை நடக்கிற போது தப்பி ஓடுகிற புறமுதுகு காட்டுகிற ஒரு கோழை தான் விஜய் தவிர.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் மிகப்பெரிய ஒரு துயரம். தற்போது வரைக்கும் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க. மூன்று நாள் கழித்து இன்றைக்கு தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள் இது தொடர்பாக ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தாரு. என்னுடைய மனசு வந்து ரொம்ப வலிக்குது அப்படின்ற மாதிரியான பல்வேறு விதமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. மூன்று நாட்களுக்கு பிறகு இந்த ஒரு விளக்கம் அப்படின்றது வந்து ஒரு கரெக்டா தன்னிலை விளக்கத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
விஜய் அவர்கள் வந்து அந்த அசம்பாவிதம் நிகழ்ந்து ஏறத்தாழ எழுபத்தி ரெண்டு மணி நேரம் மூன்று நாட்கள் கடக்கிற பொழுது தன் கட்சிக்காரனுக்கு அரெஸ்ட் வாரண்ட் வருகிற நேரம் பார்த்து இரங்கல் அறிக்கை வெளியிடுகிறார். அந்த சம்பவம் நடந்த சில மணித்துளிகளிலேயே இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிலே தொடங்கி அமித்ஷா, மோடி, மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி, திருமாவளவன், சீமான், எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன் என்று எல்லாருமே இரங்கல் தெரிவித்தார்கள். சம்பந்தப்பட்டவர்கள் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் கூட களத்துக்கு போய்விட்டார். தகவல் தெரிந்த அடுத்த வினாடியே முதலமைச்சர் உடனடியாக அதிகாரிகளை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தி இரண்டு அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் மா சுப்பிரமணியனும் விரைவாக அந்த இடத்திற்கு செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு மறுநாள் காலையிலே செல்ல வேண்டிய விமானத்தை கூட கேன்சல் செய்துவிட்டு அந்த இரவே நள்ளிரவே விமானத்திலே தனி விமானத்திலே சென்று பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து நிவாரணம் அறிவித்து உடனடி நடவடிக்கை எடுப்பதற்கு எல்லா வேலையும் செய்கிறார். இதை அரசியலாக்க வேண்டாம் என்று முதலமைச்சர் வந்து யார் உயிர் பறி போனாலும் அது நம்மளுடைய தமிழ் சொந்தங்கள், நம்மளுடைய உறவுகள் தான் என்கிற அடிப்படையில் பேசுகிறார். ஆனால் தான் கட்சிக்காரன் மீது வந்து நீதிமன்றம் வந்து பதினைந்து நாள் காவலிலே எடுக்க வேண்டும் என்று சொன்னதற்கு பின்புதான் முதல் முறையாக விஜய்க்கு வந்து இரங்கல் அறிக்கை தெரிவிக்க வேண்டும் என்கிற எண்ணம் வருகிறது.
அவ்வளவு சுயநலவாதியா விஜய்?
அது என்ன உங்களுக்கு சந்தேகம்? நான் அடிப்படையில் திரைப்படத்துறையை சார்ந்தவன். சினிமா ஷூட்டிங்கில் யாரோடையும் அவர் உரையாட மாட்டார், பேச மாட்டார், சாமானியர்களோடு அவர் பேச மாட்டார். ரொம்ப காரியக்கார ஆள் அப்படிங்கிறதான் யதார்த்தம். ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து சக கலைஞர்களோடு உரையாடுகிறவர்கள், அவர்களுக்கு வழிகாட்டுகிறவர்கள், உதவுகிறவர்கள்னா பல பேர் உண்டு. பல நடிகர்கள் வந்து சக கலைஞர்களை உற்சாகப்படுத்துகிற விதமாகலாம் நடந்துக்குருவாங்க. இவர் யாரோடும் பேசவே மாட்டார், யாரோடும் பழக மாட்டார்.
சார்
இவருடைய இயல்பே அப்படிப்பட்டதுதான்.
இல்ல சார், இறந்த நாற்பத்தோரு பேருமே விஜய்க்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறவங்க தான். ஸோ அந்த அடிப்படையில கூட விஜய் அவர்கள் வந்து ஒரு குரூர மனம் படைத்தவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்றீங்களே.
இல்லை, குரூர மனம் படைத்தவர் என்கிற வார்த்தையை கூட நான் வந்து சொல்ல விரும்பல. அதை விட மோசமான வார்த்தையை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் தன்னுடைய முகம் பார்க்க வந்தவனை அவன் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு வெயிலிலே வாடி வத வதங்கி பல மணி நேரமாக வெயிலிலே வாடி வதங்கி உண்பதற்கு உணவு இல்லாமல் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் பல மணி நேரம் காத்து கிடந்து மயங்கி மூச்சடைத்து மிக மோசமான ஒரு மரணத்தை அடைந்திருக்கிறார். குழந்தைகள் கூட இறந்திருக்கிறார்கள், தாய்மார்கள், சிறுமிகள் என்று எல்லா இளம் வயதுக்காரர்களும் பல பேர் இறந்திருக்கிறார். இவ்வளவு பெரிய மரணத்தை தன் கண் முன்னால் அவர் மேடையில் அந்த பேருந்தினுடைய கூரையிலே ஏறிக்கொண்டு அவர் பேசிக்கொண்டிருக்கிற போதுதான் மயங்கி பல பேர் விழுகிறார்கள். அவர்களை மீட்கத்தான் ஆம்புலன்ஸ் இடையிலே வருகிறது. மிக தந்திரமாக ஆம்புலன்ஸ் வருவதனால் தான் நெரிசல் ஏற்பட்டது என்று கூட திசை மாற்றி பிரச்சாரம் செய்கிறார். அவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவிலே தன் கண் முன்னால் மயங்கி விழுந்தவர்களுக்கு அவருடைய வேனிலே இருந்துதான், அந்த பேருந்திலே இருந்துதான் தண்ணீர் பாட்டில்கள் கூட வீசி எறியப்பட்டதையெல்லாம் நம்ம கண் முன்னால் பார்த்தோம். காவல்துறைக்கு அவர்தான் நன்றி சொன்னார். எல்லாமே அவர் கண் முன்னால் நிகழ்கிறது. இருபத்தி ஏழாயிரம் பேர், பத்தாயிரம் பேர் கூட வேண்டிய இடத்துல இருபத்தி ஏழாயிரம் பேரை கூட்டி செயற்கையான ஒரு பேரிடரை உருவாக்கி ஒரு மரணமும் நிகழ்ந்ததற்கு பின்பு சொல்லாமல் கொள்ளாமல் அந்த இடத்தை விட்டு தப்பி ஓடி வந்து தனி விமானத்திலே வந்து சென்னைக்கு பத்திரமாக வந்து சேருகிறார். பல மணி நேரங்கள் ஆகிவிட்டது. எக்ஸலத்திலே ஒரு இரங்கல் அறிவிக்கை அறிக்கை வருவதற்கே ஏறத்தாழ நான்கு மணி நேரம் ஆகிவிட்டது.
இல்ல சார், அவர் என்ன மனநிலையில இருப்பாருன்றதுன்னு யோசிக்கணும் இல்லையா?
அவர் என்ன மனநிலையில் இருப்பாரு? நான் கேட்கிறேன், பாதிக்கப்பட்டவனுடைய மனநிலையை விடவும் மிக மோசமான பதட்டத்தில் அவர் இருந்தார் என்று பல பேர் சொல்ல முயற்சி பண்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, இதே துக்கம், இதே இறப்பு உங்களை சுற்றி உங்களோடு இருக்கிறவர்களுக்கு, உங்கள் குடும்பத்தினருக்கு நடந்தால், உங்கள் வீட்டில் நடந்தால் நீங்கள் இப்படித்தான் விலகி ஓடி வருவீர்களான்னு நான் கேட்கிறேன்.
இல்ல சார், கரூர் சம்பவம் தமிழ்நாடு மக்களையே உலுக்கிருக்குன்னு பொழுது விஜயை உலுக்கிருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, விஜயை உலுக்கி இருப்பதற்கு என்ன சாட்சியம் இருக்கிறது? ஒருவன் கூட அந்த களத்திற்கு செல்லவே இல்லை, மருத்துவமனைக்கு ஒருவர் கூட செல்லவில்லை. கல்வி செலவை அந்த குழந்தைகளுக்கு நான் ஏற்கிறேன் அப்படின்னு யாரும் சொல்லவே இல்லை. தாவேகாக்காரர்கள் யாருமே களத்துல இல்லை, எல்லாருமே சுவிட்ச் ஆஃப் செய்து விடுகிறார்கள். அந்த இடத்தை வந்து குண்டு விழுந்த இடத்திலே காணாமல் போனவர்களை போல எல்லாருமே சிதறி ஓடி இருக்கிறார்கள். நீங்க கூலிப்படை கொலைகாரன் தான் ஒரு கொலையை செஞ்ச முன்னாடி அந்த இடத்தை விட்டு தப்பித்து ஓடுவேன். நீங்க சாமானியர்கள் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம், ஒரு விபத்து நடக்கிற இடத்துல, ஒரு மோசமான மூச்சு திணறல் மரணம் நடக்கிற இடத்துல பாதிக்கப்பட்டவர்களை போய் மருத்துவமனையிலே பார்க்க வேண்டும், அவர்களுக்கு மருத்துவ உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கான செலவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அறிவிக்க வேண்டும். இந்த இதையெல்லாம் செய்ய வேண்டியவர் எதுவுமே செய்யலையே, இடத்தை விட்டு ஓடி போறதுல, தப்பிச்சு ஓடி போறதுல தானே கவனமா இருந்தாரு.
இல்ல சார், இன்னைக்கு வெளியிட்ட வீடியோவை நீங்களும் நல்லா பார்த்திருப்பீங்க, அது நடிப்புன்னு சொல்றீங்களா அப்போ?
அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? கண்கள் அவ்வளவு தெளிவாக இருக்கிறது.
சார், அவருடைய அவருடைய முகமே வாடி போயிருக்கு, மன வலியில பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவரு.
அதாங்க, நானும் அப்படி நினைத்துதான் அந்த வீடியோவை பார்க்க ஆரம்பித்தேன். தொடங்குகிற போது ஒரு பம்மி ஒரு ஒரு பம்மிய குரலிலே வந்து ரொம்ப மென்மையான ஒரு குரலிலே பேசத் தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சிஎம் சார் என்னை பழி வாங்க வர்றீங்களா, ஒத்தைக்கு ஒத்தை வர்றியான்னு மட்டும் தான் கேட்கல, பழி வாங்கணும்னு நினைக்கிறீன்னா அதாங்க இது சினிமா டைலாகா இல்லையா?
இல்ல பழி வாங்கணும், என்ன பழி வாங்குங்க அப்படின்றாங்க.
வில்லனை பார்த்து ஏய் என் ஆளை யாரையும் தொடாத, முடிஞ்சா என்னைய தொட்டுப்பாரு அப்படின்னு சொல்ற சினிமா டைலாகா இல்லையா? அதை சொல்றதுக்கு தான் நீங்க இரங்கல் அறிக்கை விடுவீர்களா நான் கேட்கிறேன். சிஎம் என்ன தவறு செய்தார் நான் கேட்கிறேன். உடனடியாக அவர் சென்று உதவியது தவறா? மருத்துவ பணியாளர்களை உடனடியாக பக்கத்து மாவட்டங்களில் இருக்கிற மருத்துவர்கள் உள்பட அனைவரையும் அந்த இடத்திற்கு உடனே விரைந்து வாருங்கள் என்று அவர் அவர் உத்தரவு போட்டது தவறா? தஞ்சாவூருக்கு போய் கொண்டிருந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை உடனடியாக கரூருக்கு விரைந்து செல்லுங்கள் என்று சொன்னது தவறா?
இல்ல அரெஸ்ட் பண்றாங்கன்ற அரெஸ்ட் பண்றாங்கன்றதுதான் அவர் சொல்லிட்டு இருக்காரு இப்போ முக்கியமா.
அவர் என்ன தவறு செய்தார்? இல்லைங்க, அரெஸ்ட் பண்றது யாருடைய நடவடிக்கை? நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கை. அப்ப நீங்க நீதிபதியை பார்த்து சொல்றீங்களா தாவேக்காவை அழிக்க பார்க்கிறார்கள் நீதித்துறையிலன்னு சொல்ல வரீங்களா? என்ன சொல்ல வரீங்க? இதற்கும் முதலமைச்சருக்கு என்ன சம்பந்தம்? நீதிமன்ற நடவடிக்கை. நீங்கள் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்க, மக்கள் கூடுகிற இடத்துக்கு நீங்க வர்றீங்க. நான் கேட்கிறேன், அவர் வருவதற்கு பல மணி நேரம் ஆனது என்று சொல்றாங்கல்ல, நான்கு ஐந்து மணி நேரம் தாமதமாக வருகிறார்கள்லாம் சொல்றாங்கல்ல, திரும்பி போவதற்கே நாலஞ்சு மணி நேரம் ஆகல? ஒரு எளிய ஒரு லாஜிக்கான ஒரு கேள்வி கேட்கிறேன். திரும்பி போவதற்கு மட்டும் அவர் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல அந்த இடத்தை எப்படி அவரால் கடக்க முடிகிறது?
இதே லாஜிக்கான கேள்வி அவர் இன்னொன்னு கேட்கிறாரு சார், ஐந்து மாவட்டங்கள்ல எதுவுமே ஆகல, கரூர்ல மட்டும் ஏன் நடந்துச்சு அப்படின்னு கேட்கிறாரு.
ஐந்து மாவட்டங்கள்ல ஒண்ணுமே ஆகலைன்னு உங்களுக்கு யார் சொன்னது?
உயிரிழப்புகள் நடந்ததா?
நாமக்கல்ல நாமக்கல்ல வந்து மயங்கி விழுந்திருக்கிறார்கள், வெயில்ல வாடி சரிந்து விழுந்திருக்கிறார்கள். எட்டே முக்காலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு மத்தியானம் ரெண்டரை மணிக்கு தான் அவர் வந்தாரு. மயங்கி விழுந்திருக்கிறாங்க. யாருக்கு யாருக்கு ஒண்ணுமே ஆகவில்லைன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? அவர் நடத்துற உயிரிழப்புகள் நடக்காத கூட்டமே அவர் கிடையாதுங்க.
உயிரிழப்புகள் இந்த மாதிரியான விஷயங்களை
இது மொத்த உயிரிழப்பு, அவ்வளவுதான். அவர் முதல் முறையாக வந்து விக்கிரவாண்டி மாநாடு நடந்த போது அங்கு ஆறு பேர் உயிரிழந்தாங்க. இதே பிரச்சனை தான், தண்ணி இல்ல, ஹீட் ஹீட் ஸ்ட்ரோக் ஆகிலாம் இறந்தாங்க.
சார் அது ஒரு பக்கம் சார். இப்போ பிரச்சார கூட்டத்துல மூணு வாரம் போயிட்டு இருக்காரு, ஆறு மாவட்டத்துக்கு போயிருக்காரு, ஐந்து மாவட்டங்கள் எதுவும் நடக்கல, கரூர்ல மட்டும் இப்படி நடந்திருக்கு அப்படின்றதான் அவர் சொல்றாரு.
இல்ல நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, இங்க இந்த ஊர்ல மட்டும் சாகுறாங்க, மற்ற ஊர்ல ஏன் சாகலைன்னு கேட்கறது அது அசம்பாவிதம்.
இல்ல அவர் ஒரு சந்தேகத்தை வந்து எழுப்புறாரு அந்த இடத்துல.
அதாங்க சந்தேகத்தை ஏன் எழுப்பணும்னு நான் கேட்கிறேன். ஆட தெரியாதவ தெரு கோணலா இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு ஒரு பழமொழி உண்டு. அதைத்தான் அவர் திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கிறார். இவர் என்ன செய்திருக்கணும்? முறையாக ஏற்பாடு செய்திருக்கணும்ல. எல்லா கட்சி மாநாடுகள்லையும் பேரணிகள்லையும் ஆர்ப்பாட்டங்கள்லையும் அந்த கட்சியினுடைய தன்னார்வ தொண்டர்கள் வாலண்டியர்ஸ் வந்து என்ன செய்வாங்க? வரிசையில நிக்கணும், இந்த வழியா தான் நீங்க நிக்கணும், இப்படி நிக்கணும் என்று ஒழுங்குபடுத்துவாங்களா இல்லையா? அது அவங்களுக்கான அடிப்படை தேவைகள் என்ன இருக்கு? குடிநீர் வேணுமா, சாப்பாடு வேணுமா, எல்லாத்தையும் ஏற்பாடு செய்வாங்களா இல்லையா? எதுவுமே செய்யாம முரட்டு கூட்டத்தை ஏற்படுத்தி வேண்டுமென்றே அவர் தாமதமாக வருகிறார், இன்னும் கூட்டம் கூடட்டும் கூடட்டும் சொல்லி ஒரு ஐம்பது அடிக்கு முன்பே கூட காவல்துறை தடுத்து நிறுத்தி நீங்க உள்ள போகாதீங்க, நெரிசல் ஏற்படும் என்று சொன்னதற்கு கூட அத்துமீறி உள்ளே நுழைந்திருக்கிறார்.
ஆஹ் இந்த வீடியோலயே அவர் சொன்னது வந்து இந்த இட பிரச்சனை, நாங்க கேட்ட இடம் வந்து கொடுக்கல அப்படின்றதா இருக்கட்டும், காவல்துறை வந்து சரியா நடந்துக்கலன்றதா இருக்கட்டும், இந்த ஒரு விஷயத்த அந்த வீடியோல பதிவு பண்றாரு சார்.
அவருடைய எல்லா பழியையும் தூக்கி யாராவது காவல்துறை மீது போட வேண்டும். தமிழ்நாடு அரசு ஆமாங்க, பாதுகாப்பு இல்லை.
அவங்க தான் சார் ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்க தானே சார் பாதுகாப்பு கொடுக்கறது, ஒழுங்குமுறை பண்றது.
நான் என்ன கேட்கிறேன்னா, அரசியல் கட்சியினுடைய பொதுக்கூட்டங்களுக்கு போனவர்களுக்கு தெரியும், மாநாடுகளுக்கு போனவர்களுக்கு தெரியும், கட்சிக்காரர்கள் அதிகமாக இருப்பார்களா, போலீஸ்காரர்கள் அதிகமாக இருப்பார்களா?
கட்சிக்காரர்கள் தான்.
ஒரு முப்பதாயிரம் பேர் குடியிருக்கிற ஒரு ஊரிலே, ஒரு நகராட்சியிலே அந்த காவல் நிலையத்துல முப்பது பேர் தான் இருப்பாங்க. இந்த முப்பது பேரை நம்பிதான் அந்த ஊரினுடைய சட்டம் ஒழுங்கு இருக்கிறது என்பது அல்ல. அதாவது திருட கல்வன் பெரிதா காப்பான் பெரிதா என்று கேட்பார்கள். கல்வன் தான் பெரிது, காப்பான் பெரிது இல்லை. அது மாதிரி தன்னைத்தானே க தற்காத்துக் கொள்வதற்கு அவங்க என்ன செய்வாங்கன்னா கட்சிக்காரர்களே வாலண்டியர்ஸராக பணிபுரிவார்கள். எல்லா போராட்டங்களும் அப்படித்தான் நடக்கும். நான் என்ன கேட்கிறேன், இதை விட அதிகமாக பத்து லட்சம் பேர் கூடிய ஜல்லிக்கட்டு போராட்டம் மெரினாவிலே நடந்த போது ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததா? கடைசியாக போலீஸ்காரர்கள் தடியடி நடத்தினார்கள் என்பதை தவிர்த்து விட்டு அதை கழித்து விட்டு நீங்க பாருங்க, மக்கள் ஒன்று கூடிய போது இதை விட பெருங்கூட்டம், பெண்கள் கூடினார்கள், எல்லாம் கூடினார்கள். ஏதாவது அசம்பாவிதம் நிகழ்ந்ததா? எதுவுமே நடக்கலையே. அதை விட பெரிய கூட்டமா இது? அப்ப செயற்கையாக நீங்கள் அந்த இடத்தை வந்து நீங்க கூட்டுறீங்க. இப்ப நீங்க அவர் திடீர்னு வந்து அவருடைய வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்து விட்டது என்ற ஒரு செய்தியை அவர் வந்து கசிய விடுகிறார்கள். ஒரு மெயில் வந்துச்சு, ஒரு மர்ம தபால் முன்னாடிலாம் வரும், இப்ப மின்னஞ்சல்ல வருகிறது, அது அப்படி வந்து விட்டது என்று சொல்லி அவர் தன்னுடைய நீலாங்கரை வீட்டில் இருந்து பட்டினம்பாக்கம் வீட்டுக்கு வருகிறார்ல, அப்ப ஏன் வழி எங்கும் கூட்டம் வரமாட்டேங்குது? அவருக்கு பெரிய கிரேஸ் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, ஏன் கூட்டம் வரமாட்டேங்குதுன்னா கூட்டம் ஆர்கனைஸ் பண்ணப்படல.
புரியுதா? வந்து இந்த இடத்திற்கு அவர் வருகிறார், இந்த வழியாக வருகிறார், விமான நிலையத்துக்கு வருகிறார், அதை ஏன் தகவல் தெரிவிக்கிறீங்க நான் கேட்கிறேன். இப்ப ரஜினிகாந்த் இந்த சாலை வழியா போறாரு, மெரினா சாலை வழியா போறாரு அப்படின்னா அவர் ஒரு சாதாரண ஒரு அம்பாசடர்ல ஏறி அவர் வாட்டுக்கு போயிட்டே இருக்கிறாரு. அந்த அம்பாசடர் கூட ரஜினிகாந்த் இருக்காருன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா ரஜினிகாந்த் அம்பாசடர் கார்ல அஞ்சு மணிக்கு மெரினா பீச் பக்கம் வர்றாரு, நீ கண்ணை சிலைக்கு பக்கம் வர்றாருன்னா கூட்டம் வரதானே செய்யும். இப்ப நீங்க ஆர்கனைஸ் செய்யறீங்க. நீங்க அதாவது இயற்கை பேரிடர் நடப்பதை போல இது ஒரு செயற்கை பேரிடர். இது திட்டமிட்டு நீங்கள் இந்த இடத்துக்கு இதோ வருகிறார், அதோ வருகிறார், விஜய் வந்து கொண்டிருக்கிறார். இதுல இந்த பாவத்திலே சரி பங்கு ஒருவனுக்கு இருக்கிறது என்று சொன்னால் தொலைக்காட்சி நேரலைகளுக்கு ஒரு பங்கு இருக்கிறது. அவர் வீட்டில இருந்து வெள்ளச்சட்டை போட்டு அவர் கிளம்புனதுல இருந்து அவர் பாத்ரூமுக்கு போனதை தவிர்த்து விட்டு எல்லாத்துக்கும் நேரலை போட்டிருக்கான். அவர் கக்கூசுக்கு போனதுக்கு மட்டும் தான் அவன் நேரலை போடல. தமிழ்நாட்டின் முன்னணி சேனல்கள்லாம் வெக்க மானம் இல்லாம நடந்துக்கிறாங்க கொஞ்சம் கூட. அவர் என்ன பேரறிஞர் அண்ணாவா, பொது உடைமை தோழர் ஜீவானந்தமா, இல்ல அவர் வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் யாரும் பார்க்காத பெருந்தலைவர் காமராஜரா? அவர் பெரிய தியாக சீலர். அவரு சினிமாவில் குப்பை மசாலா படங்களில் நடிக்கக்கூடிய ஒரு வசூல் நாயகன் தானே தவிர அவர் சமூக பொறுப்புணர்ச்சி இருக்கக்கூடிய படங்கள்ல கூட நடித்தவர் கிடையாது. கமலஹாசன் மாதிரி.
சார் இப்போ விஜய் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு, இது ஒரு பக்கம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, கரூர் மக்களே வந்து அங்க என்ன நடந்தது அப்படின்றத சொல்லியிருக்காங்க, அது உண்மையாகவே கடவுளே வந்து சொன்ன மாதிரி இருக்கு அப்படின்றத அவர் பதிவு பண்றாரு அந்த இடத்துல.
இப்ப கரூர் மக்கள் வந்து இந்த நாற்பத்தோரு மரணம் நிகழ்ந்ததை பாராட்டி இருக்கிறாங்களா?
இல்ல, அரசு மீது வந்து குற்றம் சாட்ட சொல்லியிருக்காங்கன்றத அவர் சொல்றாரு சார்.
அது வந்து நீங்க உங்களுடைய ஊடகங்கள்ல போய் நீங்களா வந்து இந்த மாதிரியான மாற்று கருத்து உடையவர்களை பேச வைத்து நீங்கள் வீடியோ பதிவு செய்ய முடியும். எல்லா கட்சிக்காரங்களுமே அவங்க கட்சி சேனல்ல அவங்களுக்கு ஆதரவான கருத்துக்களை ஒளிபரப்புவாங்கன்னு உலகம் முழுக்க தெரியுமே.
பொது மீடியாலே சொல்லியிருக்காங்க சார், பொதுவான மீடியாக்கள்லயே வந்து இந்த மாதிரி பேசியிருக்காங்க சார்.
இல்லை இல்லையே, அவங்க அவங்களுக்கு மிகவும் வேண்டப்பட்ட பல முன்னணி சேனல்கள்லயே கூட இவங்க மேல வந்து குடி தண்ணி கொடுக்கல, அடிப்படை வசதி இல்லை, அவங்க கூரை மேல ஏறினாங்க, மரத்து மேல ஏறினாங்க, மரக்கிளை ஒடிந்து சரிந்தது, பேனர் மேல விழுந்தது, ரொம்ப பெரிய அளவுல பேனர்கள் வைத்திருந்தாங்க, எந்த ஒழுங்கும் வந்து கட்டுப்பாடற்ற கூட்டமாக இருந்தது என்பதை பல பேர் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. பொதுமக்கள் பல பேர் பதிவு செஞ்சு தங்களுடைய ஆதரவு குரல்களை மட்டும் மேற்கோளாக காட்டுவது என்பது அப்பட்டமான ஒரு நாடகம். அது
சார், இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனா வந்து நேற்று ஒரு ட்வீட் ஒன்று போட்டு அதை உடனே டெலீட் பண்ணிட்டாரு. குறிப்பா வந்து எப்படி நேபாளத்துல, எப்படி இலங்கையில, பங்களாதேஷ்லலாம் வந்து ஒரு ஜென்ஜி புரட்சி அப்படின்னு நடந்து அங்க இருக்க ஆட்சியாளர்களை நீக்கிட்டாங்களோ அந்த மாதிரி ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சொன்னாரு. உடனே அதை நீக்கிட்டாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அரசுக்கு எதிராக கலவரம் செய்வதற்கு தாவேக்காரர்கள் தயாராக இருங்கள், தவெக கட்சிக்காரர்கள் அரசுக்கு எதிரான கலவரம் செய்வதற்கு தயாராக இருங்கள் என்று மறைமுகமாக அழைப்பு விடுகிறார் ஆதவ் அர்ஜுனா. இதற்கு என்ன சாட்சியம்னா, டெலிகிராம்லே பல பேருக்கு வந்து உரையாடி இருக்கிறார்கள். ஒருவேளை வந்து நம்ம கட்சியின் முதன்மை நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனாவில் தொடங்கி விஜய் வரைக்கும் இந்த கைது நடவடிக்கை ஒருவேளை தொடரும் என்றால் நாம் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்க வேண்டும்.
அதாவது விஜயை கைது பண்ணா
ஆமா, அப்படி ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்கி இந்த சட்டம் ஒழுங்கு கெட்டதற்கு முழுக்க முழுக்க யார் காரணம் என்றால் திமுக காரர்கள் தான் காரணம். அந்த அவர்கள் மேல பழி போடணும். இந்த சம்பவத்தை வந்து கரூரினுடைய சம்பவத்தை மறக்கடிக்கப்பட வேண்டும் என்றால் அதை விட ஒரு பெரிய கலவரம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். இந்த ஆட்சியினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக மத்திய அரசினுடைய அறிக்கை வந்து சொல்லப்பட வேண்டும் என்பதற்கு ஒரு முன்முயற்சி, ஒரு கலவர முயற்சியை அவர்கள் செய்கிறார். அதாவது பாதிக்கப்பட்டவன் பக்கத்திலே நிற்பதற்கு பதிலாக பாதிப்பை உண்டாக்கியவன் பக்கத்திலே நிற்கணும்னா என்ன அர்த்தம்? இந்த நாற்பத்தோரு மரணத்திற்கு காரணமாக இருந்தது நெரிசல், மூச்சு திணறல், பசி மயக்கம், தண்ணீர் தாகம், உரிய நேரத்துக்கு வந்து சேராத காலதாமதம், இவ்வளவு பொறுப்பின்மையும் இவ்வளவு அலட்சியமும் இவ்வளவு மோசமான கொடூரமான தன்மையும் கொண்ட நீங்கள் அரசின் மீது குற்றச்சாட்டு சொல்றீங்க. இது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு போக்கு. நீங்களா உங்களுடைய தாவேகாக்காரர்களா போய் மருத்துவ உதவி செய்தாங்க, அவங்கள ஆம்புலன்ஸ்ல ஏற்றி கொண்டு ஆட்களை சேர்த்தாங்க, அவங்களா மருத்துவ செலவுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்றேன்னு சொன்னாங்க.
சார், அரசின் மீது சொல்ற அரசின் மீது குறை சொல்றது தவறு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இப்ப இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா அரசினுடைய அந்த நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து கைது செய்யப்படணும் அப்படின்லாம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனால் எந்த விதமான எஃப்ஐஆர் கூட இது வரைக்கும் பதிவு பண்ணல அப்படின்னா அப்போ அரசாங்கமுமே வந்து ஒருவேளை விஜய் மேல எஃப்ஐஆர் போட்டா நமக்கு ஏதாவது பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களா?
இல்ல, எஃப்ஐஆர் வந்து விஜய் மேல போடப்பட வேண்டும் என்பதை தான் அவங்களே விரும்புறாங்க. நீயா நானா வாரு ஒத்தைக்கு ஒத்த வர்றியா அப்படின்னு கேட்கறதுனுடைய விளைவு தான் சிஎம் சார் பழி வாங்குற முயற்சி இருந்தா என் மேல வழக்கு போடுங்க, நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன், வீட்டில் தான் இருப்பேன்னா, இது சினிமாவில் வில்லன்ட்ட பார்த்து பேசுற டைலாக்குங்க. நான் இங்கே தான் இருப்பேன், என் ஆள் மேல கை வைக்காதான்னு சொல்ற சினிமா டைலாக் அது. அவர் இதை அரசியலாக்க விரும்பவே இல்லை. அவர் வந்து பொதுமக்கள் பாதிப்புக்குரியவர்களாக இருக்கிறார்களே அப்படிங்கிற துயரத்திலே பங்கேற்பதற்கு அவர் நிவாரணம் அறிவிக்கிறார். அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் அவர் வந்து அதிகாரிகளோடு வாதித்தாரே தவிர இதை அரசியலாக்க அவருக்கு வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, அரசியல் ஆக்குன்றது ஒரு பக்கம், ஆனா எப்படியாவது கைது பண்ணா நமக்கு என்ன பேக் ஃபயர் ஆகும் அரசியல் ரீதியான்றதும் யோசிப்பாங்க இல்லையா ஒரு கவர்மெண்ட்ல?
இல்லைங்க, அது நீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கு அவர் உத்தரவிட்டார். அது வந்து அருணா ஜெகதீசனுடைய ஆணையத்தின் வழியாக இந்த தவறு நடந்ததற்கு யார் பொறுப்பு என்பது அறிக்கை வெளியாகும். நிச்சயமாக அது நீதித்துறையின் வழியாக என்ன நடந்தது என்கிற அந்த விசாரணை ஆணையத்தின் வழியாக உண்மைகள் வெளிவரும். அதுக்கு முன்பு அரசாங்கம் வந்து ஆர்வம் கட்ட வேண்டிய அவசியம்
இல்ல சார், ஏன்னா புஷ்பா திரைப்பட அந்த விழாவுல வந்து ஒரு லேடி வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்றதுக்காக வந்து அல்லு அர்ஜுனையே வந்து கைது பண்ணாங்க ரேவந்த் ரெட்டி அரசாங்கம். இங்க நாற்பத்தி ஒரு பேர்கிட்ட இறந்துட்டாங்கன்னும் பொழுதுதான் இந்த கேள்வி வருது.
இல்லை. இது நீதிமன்ற உத்தரவின் வழியாக நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த அரசு வந்து பழிவாங்குகிறது என்கிற பழிச்சொல்லுக்கு ஆளாக வேண்டாம் என்பதனால நீதியின் பக்கம் நின்று சட்டத்தின் பக்கம் நின்று.
இல்ல சார், ஒருவேளை சொல்றேன், நீதிமன்றத்தின் மூலமா அரெஸ்ட் பண்றாங்கன்னா கூட மக்கள் வந்து ஓகே நீதிமன்றத்தின் அடிப்படையில் தான் வந்து கைது பண்ணாங்கன்னு பார்க்க போறாங்க. அப்பயும் இவங்க இந்த அரசியல் செய்ய தானே செய்வாங்க.
அப்படி இல்லை இல்லை ஜெயலலிதாவை வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல வந்து ஒரு தீர்ப்பு வழங்குகிறார்கள் என்றால் அது திமுக வழங்கின தீர்ப்பு. அது திமுக வந்து வழக்கு போட்டாங்க.
ஆனா அன்னைக்கும் சென்டிமெண்டா பார்த்தாங்கல்ல. உம் இல்ல, ஆனா மக்கள் மத்தியில சென்டிமெண்ட் ஆச்சு இல்ல
ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட் யார் மூலமா வருது?
நீதிபதி மூலமா தான் சார். ஆனா நான் என்ன கேக்குறேன்னா, அன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு சென்டிமெண்ட் உருவாச்சு இல்லையா ஜெயலலிதாவுக்கு?
அதெல்லாம் உருவாகும். ஆனால் அந்த அளவுக்குலாம் வந்து விஜய் வந்து மக்களோட கனெக்டாவே இல்லை. அதாவது ஒரு ஏறத்தாழ இரண்டு கோடி வாக்காளர்களை வைத்திருக்கக்கூடிய திமுக, ஏறத்தாழ ஒன்னரை கோடி வாக்காளர்களை வைத்திருக்கக்கூடிய அதிமுக, இது மாதிரி பெரிய அரசியல் கட்சிகள் எல்லாமே பிரமாதமான பெரிய பெரிய கூட்டங்களை நடத்துகிறார்கள், ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறார்கள், மாநாடுகளை நடத்துகிறார்கள், பேரணிகள் நடத்துகிறாங்க, எந்த பின்விளைவுகளும் இல்லாமல் நடத்துறாங்கல்ல. இதே கரூரிலே இரண்டு நாளைக்கு முன்புதான் எடப்பாடி பழனிசாமி இவருக்கு வழங்கப்பட்ட அதே இடத்திலே நின்றுதான் பேசினாரே. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன அரசியல் அனாதையா? அவர் கூட்டமே வரலையாப்ப? என்ன அவங்க கட்டமைக்க விரும்புறாங்க? அவர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இன்றைக்கு வேண்டுமானால் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கலாம். அவர் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. அவருக்கு தான் கட்சிக்காரர்கள் கூடி இருக்கிறாங்க. ஆனா இவர் சினிமா நடிகராக இருக்கிறதுனால கூடுதலாக இந்த தொலைக்காட்சி நேரலைகளின் வழியாக ஒரு பில்டப், ஒரு பிம்ப அரசியல் கட்டமைக்கப்படுகிறதே தவிர அதை தாண்டி ஏதோ வந்து அவர் பெரிய அரசியல் ஞானி, இந்த நாட்டை அவன் தன்னை நம்பி வந்தவனையே கட்சிக்காரனையே காப்பாற்ற முடியல, ரசிகனை காப்பாற்ற முடியல, நீ எப்படி இந்த நாட்டை காப்பாற்றுவேங்கிற கேள்வி இருக்கிறது. அதனால விஜய் ஒரு நாளும் அரசியல்ல வந்து அவர் வந்து பொருத்தமற்றவர், அவர் அன்பிட், ஒரு கோழை, ஒரு பிரச்சனை நடக்கிற போது தப்பி ஓடுகிற புறமுதுகு காட்டுகிற ஒரு கோழை தான் விஜயை தவிர ஒரு நாளும் விஜய் வந்து வெற்றி பெற முடியாது.
சரி, உங்க நேரத்துக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.
Jayachandran grand opening Keelkattalai near Madipakkam. Discover the charm of luxury living at Madipakkam.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.